ஈரோடு கொல்லம்பாளையம் ஹவுசிங் போர்டு குடியிருப்பில் பகலில் தனியாக இருந்த வயதான தம்பதியரை தாக்கி கழுத்தை அறுத்துவிட்டு தப்பி ஓடிய வடமாநில இளைஞரை விரட்டி பிடித்து கட்டி போட்ட பொதுமக்கள் தர்மடி கொடுத்தனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ரவி. ரவி, வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். ஈரோட்டில் வீட்டில் தனியாக வசித்து வந்த முதியவரை கஞ்சா போதையில் கழுத்தை அறுத்த வடமாநிலத்தவரை உயிருக்கு ஆபத்தான நிலையில் முதியவர் சுப்பிரமணியத்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கழுத்தை அறுத்துவிட்டு தப்பி ஓடிய வடமாநிலத்தவரை தாக்கியதில் அவர் மயக்கமடைந்ததை தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஈரோடு கொல்லம்பாளையம் ஹவுசிங் யூனிட் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம் விஜயலட்சுமி தம்பதியினர். இன்று வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது கஞ்சா போதையில் வந்த வடமாநிலத்தவர் வீட்டில் இருந்த சுப்பிரமணியத்தையும் கழுத்தை அறுத்துள்ளார். ஜெயலட்சுமியும் கட்டையால் தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சுப்பிரமணியம் தனியார் மருத்துவ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் தப்பி ஓடிய வடமாநிலத்தவரை பிடித்து தாக்கியதில் மயக்கமடைந்ததை தொடர்ந்து அவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த வடமாநிலத்தவர் யார் என்று சம்பவ இடத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.